வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. X comma Y comma Z ஆகியவற்றின் திட்ட விலக்கம் P எனில் மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு கமா மூணு ஒய் பிளஸ் அஞ்சு கமா மூணு இசட் பிளஸ் அஞ்சு ஆகியவற்றின் திட்ட விலக்கமானது டென்த்து நியூ புக் பேக்ல கொடுத்துருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. இவன் என்ன சொல்றான், எக்ஸ் ஒய் இசட் இந்த மூணுத்துக்கும் திட்ட விலக்கம் பின்னு கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அதுக்கு அடுத்தது மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு, மூணு ஒய் பிளஸ் அஞ்சு, மூணு இசட் பிளஸ் அஞ்சோட மதிப்பு கேட்குறாங்க. நல்லா பாருங்க, இந்த எக்ஸ் இங்கே இருக்குது, இந்த எக்ஸா கூட மூணை பெருகிருக்கான், அஞ்சை கூட்டியிருக்கான், கரெக்டா? அதே மாதிரி இங்க ஒய் இருக்கு, ஒய்யா கூட மூணை பெருகிருக்கான், அஞ்சை கூட்டியிருக்கான், கரெக்டா? அதுக்கு அடுத்தது இங்க இசட் இருக்கு, இசட்டா கூட மூணை பெருகிருக்கான், அஞ்சை கூட்டியிருக்கான். அப்ப எல்லா நம்பரா கூடயும் மூணை பெருக்கி அஞ்சை கூட்டியிருக்காங்க. இந்த திட்ட விலக்கத்தா கூட ஏதாவது ஒரு எண் கூட்டினாலும் கழிச்சாலும் அது மதிப்பு மாறாது, சரிங்களா? அப்ப அப்படியே பி தான் இருக்கும். அதுக்கு அடுத்துதான் மூணை பெருக்கி இருக்காங்க. மூணு பெருக்குன்னா அப்படியே பெருக்க வேண்டியது தான். அப்ப ஆன்சர் மூணு பி, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதானா? அவ்வளவுதாங்க. ஏதாவது ஃபார்முலா இருக்கிறீங்களா? அதெல்லாம் வேணாங்க, அசிங்கமா. ரொம்ப ஈஸி. கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். நீங்களும் இதே மாதிரி மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பத்தாவது கிளாஸ்ல பத்தாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல புள்ளியியல் அப்படின்ற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா திட்ட விளக்கத்தை பத்தி சொல்லியிருப்பான். நான் ஒன்பது கணக்கள் எடுத்துட்டு வந்திருக்கேன். புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? இந்த ஒன்பது கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எந்த அளவுக்கு நீங்க கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அதை விட ஒரு படி அதிகமா டெஸ்ட் எழுதி பார்த்தாதான் கொஸ்டின் மக்கப் ஆகும், சரிங்களா? மனசுல நிற்கும், வேற ஒன்றும் இல்லை. சரி, இந்த திட்ட விளக்கம் இது எப்படி போடலாம் அப்படின்றத நான் ஒரு கொஸ்டின் படிச்சுட்டு சொல்றேங்க. எழுபத்தி நாலாவது கேள்விக்கு வந்தாச்சு. ஒரு தரவின் திட்ட விளக்கமானது ரெண்டு புள்ளி எட்டு. அனைத்து தரவு புள்ளிகளுடன் ஐந்தை கூட்டினால் கிடைக்கும் புதிய திட்ட விளக்கமானது அப்படின்னு டென்த்து நியூ புக்ல ஒரு பாக்ஸ்ல இந்த கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இதுல ஒண்ணும் இல்லைங்க, இந்த திட்ட விளக்கம்னா கன்ஃபியூஷன் ஆகாதுங்க. இப்போ சராசரி, சதவீதம் அப்படிலாம் சொல்றல, தனி வெட்டி கூட்டு வெட்டிலாம் சொல்றல, அந்த மாதிரி இது ஒரு திட்ட விளக்கம் தான், அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசாலாம் இதுல போட்டு குழப்ப வேண்டாம். புத்தகத்துல நிறைய இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும், சரிங்களா? ஸோ அப்போ என்ன சொல்றேன்னா, ஒரு தரவோட திட்ட விளக்கம். இப்போ நம்ம போன இதுலாம் பார்த்தோம், ஒரு தரவோட சராசரி கண்டுபிடிப்போம், முகடு கண்டுபிடிப்போம், இடைநிலை கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி திட்ட விளக்கன்றது ஒரு வேல்யூ, சரிங்களா? அப்போ நான் என்ன பண்றேன், இதோட திட்ட விளக்கம் ரெண்டு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல ஒவ்வொரு நம்பரா கூடயும் அஞ்சை கூட்டுறாங்களாம். அப்படி அஞ்சை கூட்டினா அதோட திட்ட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி திட்ட விளக்கத்தா கூட எந்த எண்ணை நீங்க கூட்டினாலும் கழிச்சாலும் அதோட மதிப்பு மாறவே மாறாதுங்க. இது வந்து பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். சரிங்களா? என்ன சொல்றேன், திட்ட விளக்கத்துல எந்த நம்பர் நீங்க ஒவ்வொரு நம்பரா கூட என்ன சொல்றான், அஞ்சை கூட சொல்றானா, அதே மாதிரி அஞ்சை கழிக்க சொல்றான்னு வச்சுக்கோங்க. கூட்டினாலும் கழிச்சாலும் திட்ட விளக்கத்துல எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அப்போ ரெண்டு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டான். என்னது, ஒரு தரவோட திட்ட விளக்கம் ரெண்டு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு நம்பரா கூட அஞ்சை கூட்டுறேன் அப்படின்றான். அப்படி அஞ்சு நீங்க கூட்டினாலும் பத்தை கூட்டினாலும் இருபதை கூட்டினாலும் எந்த நம்பரை கூட்டினாலும் அதோட மதிப்பு மாறாது, அப்படியே தான் இருக்கும். அப்ப ரெண்டு புள்ளி எட்டு தான். புரியுதுங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு தர ஒரு தரவோட திட்ட விளக்கம் வந்து ஐம்பது. ஒவ்வொரு எண்ணா கூட நான் வந்து இருபத்தஞ்சை கூட்டுறேன். அப்ப புதிய திட்ட விலக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ ஐம்பதுன்னு சொல்லிட்டான் இல்லையா? ஒவ்வொன்று நம்பரா கூடயும் எந்த எண்ணை நீங்க கூட்டினாலும் கழிச்சாலும் மதிப்பு மாறவே மாறாது. ஐம்பதுனா ஐம்பதே தான் இருக்கும். புரியுதா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் ரெண்டு புள்ளி எட்டு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர்ப்பா. அப்புறம் அடுத்த கேள்வி. அவ்வளோதானா? அவ்வளோதான். என்னங்க இதுக்கு போய் இருக்குது, இதெல்லாம் கேட்பானா சார் அப்படின்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. இந்த மாடல்லாம் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம்பிளோட கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்களேன். ஒரு தரவின் திட்ட விலக்கம் நாலு புள்ளி அஞ்சு ஆகும். இதில் இருந்து தரவுகள் தரவோட ஒவ்வொரு தரவா கூட அஞ்சை கழிக்க சொல்றாங்க. அப்படி அஞ்சை கழிச்சா புதிய தரவுகளின் திட்ட விலக்கம் என்ன அப்படின்னு டென்த்து நியூ புக்ல கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இப்போ நான் இப்போதான் நான் போன இதுலயே சொல்லிட்டேன். ஒரு திட்ட விலக்கம்னா ஒரு திட்ட விலக்கம் எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. சரிங்களா? இதா கூட எந்த நம்பரை நீங்க கூட்டினாலும் கழிச்சாலும் மாறவே மாறாது. அங்க என்ன கொடுத்துருக்கானோ அதான் ஆன்சர். அப்ப நாலு புள்ளி அஞ்சா கூட நீங்க என்ன சொல்றான், உள்ள இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்த கூடி அஞ்சை கழிக்கிறான். அப்படி அஞ்சை நீங்க கழிச்சாலும் அதே நாலு புள்ளி அஞ்சு தான் ஆன்சர் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மைனஸ்ல இருக்கு, பார்த்து போடுங்க. சரிங்களா? ஆப்ஷன் ஏ பிளஸ் தான். அங்க என்ன கொடுக்குறானோ, ஒருவேளை மைனஸ் நாலு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்தா அதே மைனஸ் நாலு புள்ளி அஞ்சு, பிளஸ் நாலு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்தா பிளஸ் நாலு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது போயிடுவோம். அடுத்தது எழுபத்தி ஆறாவது கேள்வி. இங்க பாருங்க, இது டென்த்து ஓல்டு புக்ல இருக்கு, பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்னுல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு புள்ளி விபரம் தொகுப்பின் ஒன்றின் திட்ட விலக்கம் ரெண்டு ரூட் ஆஃப் ரெண்டு. இதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் மூன்றால் பெருக்கி கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம் அப்படின்னு கேட்டான். இப்போ போன ரெண்டு சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
திட்ட விளக்கத்தா கூட எந்த எண்ணை கூட்டினாலும் கழிச்சாலும் மதிப்பு மாறாதுன்னு சொன்னேன். கரெக்டா? இங்க என்ன சொல்றான்னா பெருக சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு எண்ணை பெருக்குனாலும் அதே மாதிரி வகுத்தாலும் திட்ட விளக்கத்துல சேஞ்ச் ஆயிடுங்க. ஐயோ புரியலையே, ஒன்றும் இல்லை, இது பாருங்க. இப்போ நான் இதுல விட்டுருங்க. இப்போ எக்ஸ், அதாவது ஒரு தொகுப்போட திட்ட விளக்கம் எக்ஸ்ன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு எண்ணா கூடயும் நான் ஒய்ன்ற நம்பரை பெருகிறேன் அப்படின்னா புதிய திட்ட விளக்கம் என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த எக்ஸையும் ஒய்யும் அப்படியே பெருக்க வேண்டியதுதான். அப்போ ஆன்சர் எக்ஸ் ஒய். உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். அப்போ இதுல இருந்து என்ன சொல்றான்னு பார்த்தா திட்ட விளக்கத்தா கூட ஏதாவது நம்பர் பெருக்க சொல்றான்னு வச்சுங்க, டைரக்டா பெருக்கிங்க. அதே மாதிரி வகுக்க சொல்றான்னா டைரக்டா திட்ட விளக்கத்துல வகுத்துக்குங்க. கூட்டவோ கழிக்கவோ சொன்னாதான் எந்த சேஞ்சும் ஆகாது. சொல்றது தெளிவா புரியுதா? ரொம்ப தேரி தான், பட் இந்த மாதிரி கேள்வி தான் கேட்டுருவான். அழகா எழுதி வச்சுங்க, ஒரு முறை பார்த்தாவே போதும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரிங்களா? அப்ப இங்க பாருங்க, ஒரு ஒரு அதாவது ஒரு புள்ளி விபரத்தோட தொகுப்போட வந்து திட்ட விளக்கம் ரெண்டு ரூட் ஆஃப் ரெண்டுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு உறுப்பா கூடயும் என்ன பண்றான், மூணு பெருக்கு சொல்றான். அப்படி மூணு ஒவ்வொரு உறுப்பா கூடயும் மூணு பெருக்கு சொன்னா டைரக்டா அந்த திட்ட விளக்கத்தை விட மூணு பெருக்கிடுங்க. ரூட் இருந்தா அது எதுவுமே பண்ணணும், அப்படியே இருக்கட்டும். வெளியே இருக்கிற நம்பரை மட்டும் பெருங்க. ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, அப்போ ஆறு ஆஃப் ஆறு ரூட் ஆஃப் ரெண்டு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் தான். புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? ரொம்ப ஈஸி. எப்பவுமே ரூட்ல இருக்குதுன்னா நம்பர் பெருக்க தேவையில்லை. சரிங்களா? புரியுதுங்களா? ஓகேப்பா. அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம்முங்க. என்ன சம்மு? எழுபத்தி ஏழாவது கேள்வி. ஒரு தரவின் திட்டவிலக்கமானது மூணு. ஒவ்வொரு மதிப்பையும் ஐந்தால் பெருக்கினால் கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம். இதுல டென்த்து புக்கில் தான் கொடுத்துருக்கான். என்னன்னா திட்ட விலக்கத்துக்கு பதிலாக வேற ஒன்று சொல்லிருப்பான், மாறுபாடு கெழுன்னு. அதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஜஸ்ட் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு தரவோட திட்ட விலக்கம் மூணுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு மதிப்பாவோடய அஞ்சு பெருக்கிறாங்களாம் அப்படின்னா புதிய திட்ட விலக்கம் என்னன்னு கேட்குறான். இப்போதான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? பெருக்கணும்னா டைரெக்டாக பெருக்கிங்க, வகு சொன்னா டைரெக்டாக வகுத்துங்க, கூட்ட சொன்னாலும் கழிக்க சொன்னாலும் எந்த சேஞ்ச் ஆகாது, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஆன்சர் சொல்றீங்க பார்க்கலாம். அவ்வளோதான், இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. ஆப்ஷன் ஏ மூணு, பி வந்து பதினஞ்சு, சி வந்து அஞ்சு, டி வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு. கரெக்டுப்பா சொல்லிட்டீங்களா? Super super. அடுத்தது எழுபத்தி எட்டாவது கேள்விக்கு வந்துருவோம். இதுவும் வந்து டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். ஒரு தரவின் திட்ட விலக்கம் மூணு புள்ளி ஆறு ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளி புள்ளிகள் கூட மூணு வந்து வகுக்கும் பொழுது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கமானது அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது ஒரு தரவோட திட்ட விலக்கம் மூணு புள்ளி ஆறுன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு தரவா கூடிய மூணு வகுக்க போறாங்களாம். சரிங்களா? ஸோ இந்த திட்ட விளக்கத்துல பெருக்குனா டைரக்டா திட்ட விளக்கத்தோட பெருக்கிட சொன்னேன், வகுத்தா டைரக்டா திட்ட விளக்கத்துல அந்த நம்பரை வகுத்துருங்க. இப்போ மூணு தானே அவன் வகுக்க போறேன்றான், டைரக்டா அதை வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. ஓர் மூணு மூணு, அப்போ ஒன்று, இங்கே புள்ளி இருக்குது அப்படியே வச்சுக்கிறேன். ஈர் மூணு ஆறு, அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இதுவும் டென்த்து நியூ புக்கில் தான் இருக்குது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ரொம்ப ஈஸி. அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்லேயும் இருக்குது, டென்த்து ஓல்டு புக்லேயும் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அப்படியே பார்த்துருவோம். இந்த மூணு சமம் என்னன்னா அங்கே பாருங்களேன், ஏ கமா பி கமா சியின் திட்ட விளக்கம் எல் எனில் மூ ஏ பிளஸ் மூணு கமா பி பிளஸ் மூணு மற்றும் சி பிளஸ் மூணின் திட்ட விளக்கம். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்ல கேட்டிருக்கான். ஒன்றும் இல்லை, நல்லா கவனிங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஏபிசிலாம் கொடுத்துருக்கானே அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். இது வந்து மூணு தரவு, இது ஒரு தரவோட திட்ட விளக்கம் ஐயா எல்லா எல்லோ ஐ ஐ தான் எல் எல்லா ஏதோ ஒண்ணுங்க விடுங்க, கன்ஃபியூஷன் வேண்டாங்க, ஐ தாங்க. சரிங்களா? ரைட். அதாவது ஏபிசி இந்த மூணு தரவு டேட்டா இதோட திட்ட விளக்கம் ஐஇ அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? ஒரு கோடு போட்டிருக்கான். ஏன்னா நீங்க எல்லுன்னு கமெண்ட் பண்ணாதீங்க, ஐன்னு கமெண்ட் பண்ணாதீங்க, ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரைட். இதுல என்ன சொல்றேன்னா இதோட அப்படியே பார்த்துப்போம். அப்போ எனக்கு என்னன்னா ஏபிசியோட திட்ட விளக்கம் ஐ அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ரைட். இதுக்கப்புறம் என்ன சொல்றான் அங்க பாருங்க, ஏ பிளஸ் மூணு கமா பி பிளஸ் மூணு கமா சி பிளஸ் மூணின் திட்ட விளக்கம். இப்போ இந்த கேள்வியை நான் மொத கேள்வியா கூட ஒப்பிடுறேன் பாருங்களேன். ஸோ மொத கேள்வி நம்ம என்ன பண்ணோம், ஒரு தரவோட திட்ட விளக்கம் ரெண்டு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டோம். இதுல ஒவ்வொரு தரவா கூடயும் அஞ்சை கூட்டினா அதோட திட்ட விளக்கம் என்னன்னு கேட்டான். நான் இதுக்கு என்ன சொன்னேன், ஒரு திட்ட விளக்கத்துல ஒவ்வொரு தரவா கூடயும் ஏதாவது ஒரு எண் கூட்ட சொன்னாலோ கழிக்க சொன்னாலோ அதை மதிப்பு மாறாதுன்னு சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா? ரைட். இப்போ இங்க என்ன பாருங்களேன், இது என்ன கேள்வி இங்க இருப்பாது, எஸ் இதான். இங்க ஏபிசின்னு மூணு தரவு இருக்கு, இதோட திட்ட விளக்கம் ஐன்னு சொல்லிட்டான். அப்போ இங்க பாருங்க, இந்த ஏவா கூட மூணு கூட்டிருக்கான். நல்லா பாருங்க, பியா கூட மூணு கூட்டிருக்கான், சியா கூட மூணு கூட்டிருக்கான். கரெக்டா? அப்போ ஒவ்வொரு தரவா கூடயும் மூணு கூட்டியிருக்காங்க. அவன் தேரியா சொன்னதை இங்க வந்து என்ன பண்ணிருக்கான், ஈக்குவேஷன் மாதிரி போட்டிருக்கான். ஒவ்வொரு தரவா கூடயும் மூணு கூட்டினதுக்கு அப்புறம் திட்ட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கறான். தெளிவா புரியுதுங்களா? அப்போ இது என்ன நான் சொன்னேன், திட்ட விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தரவா கூடி ஏதாவது ஒரு எண்ணை கூட்டினாலும் கடிக்காலும் மாறாது, அப்படிதான் இருக்கும். அப்போ இங்க ஐன்னா ஐ தான் ஆன்சர், ஆப்ஷன் சி தான் சரியானது. மேட்ரே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை இதுல, உங்களுக்கு புரியணும் அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு கலர் பாக்ஸ்ல குத்து வச்சிருப்பான் புது புக்லையும் பழைய புக்லையும், இதை பேஸ் பண்ணி இவ்வளவு கேள்வி இருக்குது. சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்களேன், இது டென்த்து நியூ புக்ல கொடுத்துருக்கான், கலர் பாக்ஸ்ல இருக்கும் இந்த கேள்வி.
P comma Q comma R ஆகியவற்றின் திட்ட விலக்கமானது எஸ் எனில் பி மைனஸ் மூணு கமா கியூ மைனஸ் மூணு கமா ஆர் மைனஸ் மூணின் திட்ட விலக்கமானது டேஷ் ஆகும். டென்த்து நியூ புக்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, பி கியூ ஆர் இந்த மூணு தரவோட சரா இது திட்ட விலக்கம் எஸ். சரிங்களா? ரைட். இதுக்கப்புறம் என்ன பண்றான், இந்த பியா கூட மூணு கழிச்சிருக்கான், இந்த கியூவா கூட மூணு கழிச்சிருக்கான், இந்த ஆறா கூட மூணை கழிச்சிருக்காங்க. நான் தெளிவா சொல்லிட்டேன், கூட்டினாலும் கழிச்சாலும் திட்ட விலக்கம் சேஞ்ச் ஆகாது. அப்ப ஆன்சர் எஸ் தான், ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, என்னடா இது இம்புட்டு ஈஸியா இருக்குது. அடுத்தது டென்த் ஓல்டு புக்லங்க. இது ஒரு கொஸ்டினே இல்லை, நான் படிக்கும் போதே ஆன்சர் சொல்றீங்க, இருந்தாலும் ஓமார்க்கா எழுதிக்கிங்க சாமி. எக்ஸ் ஒய் இசட் இன் திட்ட விலக்கம் டி எனில் எக்ஸ் பிளஸ் அஞ்சு கமா ஒய் பிளஸ் அஞ்சு மற்றும் இசட் பிளஸ் அஞ்சின் திட்ட விலக்கம் அப்படின்னு டென்த்து ஓல்டு புக்கில் கேட்டிருக்கான். நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம். ஆப்ஷன் ஏ டி பிளஸ் அஞ்சு, பி வந்து டி மைனஸ் அஞ்சு, சி வந்து டிஇ, டி வந்து அஞ்சு டிஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது ஃபைனல் கொஸ்டின் வந்தாச்சு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். இது கூட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். எதிர்காலத்தில் இந்த கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த கொஸ்டின் கேட்டாங்க. X comma Y comma Z ஆகியவற்றின் திட்ட விலக்கம் பி எனில் மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு கமா மூணு ஒய் பிளஸ் அஞ்சு கமா மூணு இசட் பிளஸ் அஞ்சு ஆகியவற்றின் திட்ட விலக்கமானது அப்படின்னு கேட்டுட்டாங்க. சரிங்களா? ரைட், நல்லா கவனிங்க. இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஏன்னா நம்ம போன கொஸ்டின் மாதிரி கடகடன்னு போட்டுற முடியாது. என்னன்னா எக்ஸ் ஒய் இசட்டுங்க, இதோட திட்ட விலக்கம் பின்னு சொல்லிட்டான். ஓகே, இதுக்கு அடுத்தது இவன் பாருங்க, மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு, மூணு ஒய் பிளஸ் அஞ்சு, மூணு இசட் பிளஸ் அஞ்சுன்னு கொடுத்துட்டான். நல்லா பார்த்தா இங்க எக்ஸ் ஒய் இசட், இந்த எக்ஸுக்கு நீங்களே இது பாருங்க, இந்த எக்ஸுக்கு மூணை பெருகிருக்கான், அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அஞ்சை கூட்டியிருக்கான். கரெக்டா? அதே மாதிரி ஒய் இருக்குது, அதுக்கு மூணை பெருகியிருக்கான், அஞ்சை கூட்டியிருக்கான். கரெக்டா பாருங்க, இது பாருங்க கொஸ்டினே அதான் சொல்றேன். அடுத்தது இங்க பாருங்க, இசட் இருக்கு, இதா கூட மூணை பெருகியிருக்கான், அதுக்கப்புறம் அஞ்சை கூட்டியிருக்கான். கரெக்டா? ரைட். இந்த எக்ஸ் ஒய் இசட்டோட திட்ட விலக்கம் பின்னு சொல்லிட்டான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த ஒவ்வொரு தரவா கூடியும் ஏதாவது ஒரு எண்ணை நீங்க கூட்டினாலோ கழிச்சாலோ மதிப்பு மாறாதுன்னு சொல்லிட்டேன். அப்ப இங்க பாருங்க, எல்லா நம்பரா கூடயும் அஞ்சு கூட்டியிருக்காங்க. அப்ப நீங்க அஞ்சு கூட்டுறதாலேயோ அஞ்சு கழிக்கிறதாலேயோ திட்ட விலக்கம் மாறாது, பியாவே இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் என்ன பண்ணிருக்கான்னா மூணை பெருகிருக்கான். நீங்களே பாருங்க, ஒவ்வொரு தரவா கூடயும் மூணை பெருகிருக்காங்க. நான் ஆல்ரெடி அதையே சொல்லிட்டேன், ஏதாவது ஒரு எண்ணை பெருகுனாலோ வகுத்தாலோ டைரக்டா திட்ட விலக்கத்துல அதை பெருக்கிக்கலாம் அல்லது வகுத்துக்கலாம். கரெக்டா? அப்படின்னா இந்த இடத்துல மூணை பெருகிருக்காங்க. அப்ப டைரக்டா நீங்க என்ன பண்ணணும், திட்ட விலக்கத்தோட மூணு பெருக்கிடணும். அப்போ மூணு பி, ஆப்ஷன் பி தான் சரியானது. ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸி, தெளிவா புரியுதுங்களா? ஸோ இதுவே போதுங்க. இந்த மாடல்ல எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இதோட அட்வான்ஸான கேள்வி அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இதுலயே விளக்க வர்க்க சராசரின்னு சொல்லுவான், மாறுபாடு கெடுன்னு சொல்லுவான், நிறைய இருக்குது. சரிங்களா? நான் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் போட்டு தெளிவாக சொல்லிட்டு வரேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.